அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை ரவையோட காய்கறிகள் எல்லாமே சேர்த்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபிக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். கோதுமை ரவை 2.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். 2 டம்ளர் இருக்குது. இதில் ஒரு அரை டம்ளர் கொட்டி வச்சுருக்கோம். 2.5 டம்ளர் காய்கறிகள்லாம் போட்டு பண்ண போகிறனால காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக. இங்கே வந்து மீதி காய்கறிகள்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். 2 கேரட், ஒரு 4-5 பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக ஒரே ஒரு கப் மட்டும், சின்ன கப்பில் ஒரு கப் சவுச்சு கட் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக காலிஃப்ளவர், ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன பச்சை மிளகாவில் ஒரு 3 பச்சை மிளகா, பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு, உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. பிளெயினாக கோதுமை ரவையில் நம்ம ரெசிபி பண்ணுறதோட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தாளித்ததோட நம்ம போட்ட காய்கறிகள் எல்லாத்தையுமே ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து வறுத்துட்டோம். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த 2.5 டம்ளர் கோதுமை ரவை அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். 2 டம்ளர் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக அந்த அரை டம்ளரையும் சேர்த்துருவோம். காய்கறியோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாத்தோட அப்படியே சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கோதுமை ரவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு வந்து 2.25 டம்ளர் தண்ணி. நம்ம வந்து மொத்தமாக 2.5 டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருந்தோம். 5.75 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். 6 டம்ளராக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். நீங்கள் தண்ணியை சேர்த்துட்டு தண்ணியோட காய்கறிகள் கொதிக்கும் போது கூட நீங்கள் வந்து கோதுமை ரவை ஆட் பண்ணி கூட கலந்துக்கலாம். நீங்கள் அப்படியும் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டே கோதுமை ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன், ஏன்னா நல்லா சேர்ந்து வரணும்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து போட்டிருக்கிற இந்த கோதுமை ரவை வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்காங்க. நான் அந்த அளவு போட்டு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கேற்றவாறு தண்ணியை விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். லேசாக இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வந்து ரெடி ஆகட்டும். குக்கர் ப்ரெஷர் அடங்கிடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட கோதுமை ரவை ரெசிபி சூப்பராக ரெடியாக இருக்குது. அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நம்ம சரியான அளவில் விட்டனால நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு. அடி ஒட்டை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கோதுமை ரவை உப்புமா சூப்பராக ரெடியாக எடுத்து, இதுக்கு நீங்கள் எந்த சட்னியினாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கோதுமை ரவையில் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு உப்புமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.